தங்கம் அணிவது பெண்களுக்கு ஹலால், ஆண்களுக்கு ஹராம் என்பது இஸ்லாமிய சட்டம். அதே போன்று காவி நிறம் உடை அணிவது பெண்களுக்கு ஹலால், ஆண்களுக்கு ஹராம் என்பதை அறிவோம். அப்படியானால் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நீங்கள் காவி உடை அணிந்திருக்கிறீர்கள், இது சரியான்னு சொல்லி ஸ்கிரீன்ஷாட் அனுப்பியிருக்கேங்கிறார். பெண்களுக்கு எல்லா நிறங்களும் அனுமதிக்கப்பட்டது, ஆண்களுக்கு எல்லா நிறங்களும் அனுமதி காவியை தவிர அப்படிங்கிற விஷயம் கரெக்டான விஷயத்தான் சொல்றார். இப்படி சொல்லக்கூடிய நீங்க எதுக்கு நீங்க காவி சட்டையை போட்டிருக்கிறீங்கன்னு கேட்கிறார். நம்ம போட்டது காவி சட்டை கிடையாது. இப்ப இன்றைக்கு நீங்கள் பார்க்குறீங்களா என்னுடைய சட்டை, இந்த சட்டை வந்து நீங்க என்ன மாதிரி பார்க்குறீங்களோ அந்த கலர்ல உள்ள சட்டை இல்லை. நான் போட்டிருக்கிற கருப்பு சட்டை. நான் கருப்பு சட்டையை போட்டிருக்கிறேன். கேமரா என்ன செய்யுதுன்னு கேட்டால் அதை மாற்றி ஒரு வேற மாதிரி கருப்புல சேராமல் ஏதோ ஒரு வேற வித்தியாசமான ஒரு கலராக காட்டுகிறது. அப்போ இந்த மைக்கு என்ன கலராக இருக்குது அந்த கலர்லாம் சட்டையும் போட்டிருக்கிறேன். மைக்கு கருப்பை கரெக்டாக காட்டுது, சட்டையை வந்து வேற மாதிரி இந்த மைக்குடைய கலர்ல இருந்து மா மாற்றமான கலரை காட்டுது பாருங்க. அப்படி காட்டும் என்று சொன்னால் அது கேமராவில் உள்ள வேலை. காவி இல்லாத காவியாக காட்டும், காவியை காவி இல்லாத மாதிரி காட்டும், காவி இல்லாத ஒன்றை காவியாக காட்டும். அது வந்து காவி கிடையாது. நான் இருந்தது அது ஒரு அது ஒரு ஆரஞ்சு கலர் மாங்கல்ல, சிவப்புக்கு நிற சிவப்புக்கு நெருக்கமானது. அது காவி கிடையாது, காவிக்கு முந்தின ஒரு நிற நிறத்தில் உள்ளது. அது அணியத்தக்க ஒரு விஷயம் தான். சாதாரணமாக அது போட்டுட்டு இருக்கும்போது யாரும் காவின்னு சொல்ல மாட்டாங்க. கேமராவில் என்ன செய்யும்னா அந்த லென்ஸ் வந்து பல மாதிரி காட்டும். கருப்பா உள்ள ஆளையெல்லாம் வெள்ளையாக கூட காட்டும். அதனால அவர் வெள்ளையா இருக்கிறாருன்னு என்ன செய்ய முடியாது, அர்த்தம் செய்ய முடியாது. அது அந்த அடிப்படையில் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்களே தவிர நம்ம அணிந்திருந்தது காவி கிடையாது. கேமராவில் வருவதை வைத்து குறிப்பாக அந்த ட்ரெஸ்ஸுடைய நிறம் விஷயத்திற்கு கேமராவை அளவுகோலாக வைத்துக் கொள்ளக்கூடாது. கேமரா வந்து எந்த பொருளையும் எப்படி வேணாலும் நிற நிறம் விஷயத்தில் என்ன செய்யும், மாற்றி காட்டும். கருப்பா உள்ள ஆளையெல்லாம் வெள்ளையாக கூட காட்டலாம். அது வந்து வெள்ளையாக இருக்கு, இந்த காட்டுற கலர் வந்து என்னுடைய கலரை விட மாறுபட்ட கலர் தான் உங்களுக்கு காட்டுகிறது. அது எதனால காட்டுது, அந்த கேமராவுடைய லைட்டிங் சிஸ்டத்தில் பல அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சிருப்பான். அதில் எந்த இது வச்சாலும் கரெக்டாக இருக்குன்னு பார்த்து என்ன செய்வாங்க, அட்ஜஸ்ட் பண்ணும் பொழுது அதை நம்ம அந்த சட்டை வந்து உங்களுக்கு காவியாக தெரிந்திருக்கிறது. தெரிந்ததுனால சொல்றீங்களா, காவி நம்ம அணிந்திருந்தது காவி கிடையாது, வழங்குதா? அதை இப்போ எடுத்து இப்போ காட்டினா கூட அது அந்த சட்டையை போட்டு வந்து காட்டினாலும் அது காவியாக உங்களுக்கு காட்டாது, காவியாக தான் காட்டும். அது அதை வச்சு கேமரா வச்சு சொல்ல முடியாது. அதை விளங்கிக்கிறங்க.